திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாயருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. திருச்சிற்றம்பலம். இன்றைய தினம் ஒன்னே முக்கால் மணிக்கு சதுர்த்தி பிறக்குது. இன்றைக்கி கும்பிட்றவங்களும் கும்பிடுவாங்க வினாயகர் சதுர்த்தி. நாளைக்கு மூணு மணி வரையும் இருக்குது. ஆகையினால் இன்றைக்கி வினாயகர் சதுர்த்தி கும்பிட்றவங்களுக்கும் நாளைக்கு வினாயகர் சதுர்த்தி அனுஷ்டிக்கிறவங்களுக்கும் அனைவருக்கும் வினாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். விநாயகப் பெருமானை மஞ்சளில், வெல்லத்தில், மாவில், பூவில், மண்ணில் எதில் பிடிச்சி வச்சாலும் விநாயகர் வருவார். அவரையே பிடிச்சி வச்சு அவதையே நிவேத்தியம் வச்சு நம்ம வழிபடுறோம். எப்படி கூப்பிட்டாலும் எளிமையாக வரக்கூடியவர். இப்படி தான் செய்யணுன்ற நியதியெல்லாம் அவர் கிடையாது. நம்ம ஆபத் பாந்தவன், எந்த நேரத்துலையும் நம்மளுக்கு பக்கத்துணையாக இருக்கக்கூடியவன். அவனை அனைவரும் வழிபட்டு செல்வ வளம் பெருகணும், கல்வி வளம் பெருகணும், நோயற்ற வாழ்வு தரணும். அனைத்து வளங்களையும் அவங்கவுங்க எண்ணம் போல் நிறைவேற்றி தரணும் நம்ம விநாயகப் பெருமான், முழுமுதற் கடவுள், மூத்தவன் ஞான கணேசன். சரணம் சரணம் சரணம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் தேவராய சுவாமிகள் அருளி செய்த சத்ரு சங்கார வேல் ரெண்டாவது பாடல். இந்த பாடலில் முப்பத்தி ஆறு சக்திகளுடைய பெயர்கள் வருது. முதல்ல நம்மளுக்கு காப்பை கொடுத்தாரு, போற்றி சொல்லி, அதுக்கப்புறம் நூல் கொடுத்தாரு. தேவர்கள் இந்திரர்கள் எல்லாரும் வாழ்கன்னு சொல்லி வாழ்த்தணும். இன்னைக்கு அம்பால பூஜை பண்ணுறாரு. முப்பத்தி ஆறு சக்திகள் வர்றாங்க. இந்த மகன் வரக்கூடிய இந்த நாளில் அம்மாவும் வராங்க. முருகப்பெருமானுடைய சத்ரு சங்கார வேல் இதை பாடி நம்மளுக்கு சத்ருன்னு வெளியில் கிடையாது, நம்ம நாமே சத்ரு. நாம் இப்போ பரவாயில்லையே இப்படி இருக்கிறோமே, எவ்வளோ கஷ்டப்பட்டு அப்படின்னு நினச்சாவே நம்மளுடைய எண்ணமே நமக்கு சத்ருவாக அமைஞ்சிடும். அந்த மாதிரி நம்மளுடைய எண்ணங்கள், தீய எண்ணங்களை எல்லாம் சம்ஹாரம் பண்ணி நல்ல எண்ணங்களை விளைவிக்க வேண்டியது இறைவனுடைய திருவருள். அந்த நல்ல எண்ணங்கள் வர இது மாதிரியான பாடல்கள்லாம் பாடி பணிஞ்சாதான் நம்மளுக்கு நல்ல எண்ணங்கள் விளையும். நாம் நேற்று நடந்தது, இன்றைக்கி நடந்தது, இதையெல்லாம் நினச்சிக்கிட்டு இருப்போம். அதையெல்லாம் மனசுலேருந்து தூக்கி எறியணுன்னா புது புது விஷயங்களை புகுத்தணும். அது எந்த விஷயமா இருக்கணும்? நல்ல விஷயங்களாக இருக்கணும். யார் வீட்டுக்கு அதையாவது பேசினா எல்லாமே கஷ்டமாக தான் இருக்கும். அதையெல்லாம் விடுத்து இறைவனுடைய திருநாமாவெல்லாம் சொன்னோம்னா நம்மளுடைய இல்லமும் உள்ளமும் சீர்படும். அனைவரும் முருகப்பெருமானை வணங்கி வழிபாடு பண்ணுங்க. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சத்ரு சங்கார வேல் பாடல் இரண்டு. சித்தி சுந்தரி கௌரி அம்பிகை கிருபாநிதி சிதம்பரி சுதந்தரி பரிசிற்பரி சுமங்கலி நிதம்பரி விடம்பரி சிலாசுத விலாச விமலி கொத்து திரிசூலி திரிகோணத்தி ஷட்கோண குமரி கங்காளி ருத்ரே குளிச ஓம்காரி ரீம்காரி ஆங்காரி ஊங்காரி ரீங்காரி அம்பா முத்தி காந்தாமணி முக்குண துரந்தரி மூவர்க்கு முதல்வி ஞான முதுமறை கலைவாணி அற்புத புராதனி மூவுலகும் ஆன சோதி சக்தி சங்கரி நீலி கமலி பார்வதி தரும் சரகணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சங்கார வேலே. முப்பத்தி ஆறு சக்தியின் பெயர்கள் இதில் குறிப்பிடப்பட்டுள்ளதால் சக்தியின் அருள் முழுதும் உண்டு. இந்த சக்தியின் மைந்தன் முருகப்பெருமான எப்படி கூப்பிடுறாங்க பாருங்க. முத்தி காந்தாமணி முக்குண துரந்தரி மூவர்க்கும் முதல்வியான ஞான முதுமறை கலைவாணி அற்புத புராதனி மூவுலகும் ஆன சோதி சக்தி சங்கரி நீலி கமலை பார்வதி தரும் சரகணனை, அந்த அம்மா தந்த அந்த சரவணனை நம்பினவர்க்கு தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடி விடும் சத்ரு சங்கார வேல். எப்படி பாருங்க, எவ்வளோ ஒரு அழுத்த திருத்தமான வரிகள். நம்மளுடைய துன்பம் துயரமெல்லாம் போயிடுச்சுன்னு நினச்சிங்க. இதையெல்லாம் கேட்டு விளக்கேற்றி வச்சு பாடினீங்கன்னா நம்மளுடைய துன்பம் துயரங்கள்லாம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நம்மளுடைய எண்ணம் தான் நம்மளுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். நான் நல்லா இருப்பேன், மென்மேலும் எனக்கு செல்வம் பெருகும், நல்ல நான் வீடு வாங்குவேன், கார் வாங்குவேன் அப்படின்ற நல்ல எண்ணத்தோடு நினச்சிக்கின்னு நம்ம விளக்கேற்றி பூஜை பண்ணோம்னா நல்லா இருப்போம். நான் எங்கேருந்து இதெல்லாம் செஞ்சால் வந்துருமா, பணமே இல்லை அப்படின்னு அந்த எதிர்மறை எண்ணத்தை நம்ம நினச்சிக்கின்னு பண்ணோம்னா நடக்காது. ஒருபோதும் நம்ம நல்ல நிலைக்கு வரமாட்டோம். நான் நல்லா இருப்பேன், எனக்கு அம்மா தான் இல்லை, ஆனால் என்னுடைய சின்ன வயசுலேருந்தே நான் எதிர்காலத்தில் எப்படி இருக்கணுன்றத ஒவ்வொரு முறையும் நான் ஏதாவது ஒரு நோட்டில் எழுதி வச்சுப்பேன். அது அப்புறம் மறந்துடுவேன்னு வச்சுக்கோங்க. எழுதி வைப்பேன். என்னுடைய எண்ணங்கள்லாம் என்ன தோணுதோ எழுதி வைப்பேன். நான் எழுதி வைக்கிறது அது போய் தெய்வத்தாண்ட சேருது இல்லையா? என் எண்ணமே என்னுடைய வாழ்க்கை. என் எண்ணம் எப்படியெல்லாம் நினச்சனோ அது மாதிரி தான் முருகப்பெருமானும் சிவபெருமானும் எனக்கு நல்வழியை காட்டுறாங்க. நான் இப்படி தான் இருக்கணும், இப்படியெல்லாம் வாழணும் அப்படின்னு நினச்சேன், அப்படி தான் இருக்கிறேன். இப்போவும் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். எங்கள் அப்பா எனக்கு நல்வழி காட்டிக்கிட்டு இருக்கார். இப்போ வாங்க நம்ம மறுபடியும் பாடலை பாடுவோம். சித்தி சுந்தரி கௌரி அம்பிகை கிருபாநிதி சிதம்பரி சுதந்தரி பரிசிற்பரி சுமங்கலி நிதம்பரி விடம்பரி சிலாசுத விலாச விமலி கொத்து திரிசூலி திரிகோணத்தி ஷட்கோண குமரி கங்காளி ருத்ரி குளிச ஓம்காரி ரீம்காரி ஆங்காரி ஊங்காரி ரீங்காரி அம்பா முத்தி காந்தாமணி முக்குண துரந்தரி மூவர்க்கும் முதல் விஞ்ஞான முதுமறை கலைவாணி அற்புத புராதனி மூவுலகும் ஆன சோதி சக்தி சங்கரி நீலி கமலி பார்வதி தரும் சரகணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சங்கார வேலே, எதிராடிவிடும் சத்ரு சங்கார வேலே, சத்ரு சங்கார வேலே. திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் சேவலும் துணை, வேலும் துணை.
அனைவருக்கும் மறுபடியும் சொல்லிக்கிறோம், நாங்கள் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தான் கும்பிட்றோம். வெள்ளிக்கிழமை தான் ஒன்றே முக்காக்கெல்லாம் வர்றார் இல்லையா விநாயகர், அதனால் நாங்கள் இன்னைக்கு கும்பிட்றோம். அனைவருக்கும் வினாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எல்லோருடைய இல்லமும் செழிக்க நம்ம கணபதி வந்து நமக்கு வாழ்த்துரைக்கணும், நம்மளை வாழ வைக்கணும். அவர் தான் நம்மளுக்கு எப்போதும் பக்கத்துணையாக இருக்கணும். நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும், எதை முதல்ல நீங்கள் செஞ்சாலும் ஒரு ரூபா தட்சணையாக வச்சுட்டு விநாயகர் பெருமானை நினச்சி வழிபட்டுட்டு, நான் இன்றைக்கும் அப்படி தான் செய்வேன். எந்த வேலை தொடங்கினாலும் என் வாய் ஆட்டோமேட்டிக்காக போய்டும். பிள்ளையாரப்பா ஒரு ரூபா உண்டியில் போடுற இந்த வேலையை முடிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு. எந்த வேலைக்கு நான் ஒரு அடி எடுத்து வச்சாலும் முதல்ல என் விநாயகர் பெருமானை நினச்சி சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் என் இஷ்ட தெய்வங்கள்லாம் கூப்பிடுவேன். என் குலதெய்வத்தை மறக்காமல் என் குலதெய்வத்தையும் சொல்லி எங்கள் அப்பா அண்ணாமலையாரை வேண்டிக்கின்னு முருகப்பெருமான் எனக்கு எப்போதும் மயில் வாகனம் எனக்கு துணையாக வரணும்னு நான் வேண்டிக்கின்னு தான் எந்த வேலையும் செய்ய போவேன். அது மாதிரி நீங்கள் முழு முதற் கடவுளான மூத்தவனை ஞான கணேசனை வேண்டி வணங்கி எல்லாம் நல்லபடியாக நடக்கணும்னு இந்த ஆவணியில் சதுர்த்தியில் வர்ற விநாயகர் பெருமானை வேண்டிக்குங்க.
எல்லாரும் நல்லா பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். என்னை மாதிரி இருக்கிறவங்களும் ஒரு வழிபாட்டும் போது இந்த மாதிரியான பாடல்கள்லாம் புரிகிற மாதிரி கேட்டு அவங்களும் பூஜை பண்ணணும், பாடணும், கேட்கணுன்ற நல்ல எண்ணத்தில் இந்த மாதிரியெல்லாம் கொண்டு வந்து சேர்க்குறேன். இதை நல்ல ஆதரவு கொடுத்து எல்லோரும் சப்ஸ்கிரைபர் உயர வழிவகுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நடக்கும் எங்கும்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.